SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது மரபு தொடர் வரிசை. மரபு தொடர் வரிசையில பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா இந்த புக்ல வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி நாலு பேஜஸ் இருக்கு. அந்த ஐம்பத்தி நாலு பேஜஸும் நம்ம ஐம்பது ஐம்பது வார்த்தைகளா வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடியே பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம போட்டாச்சு. அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில லாஸ்ட் குரூப் ஃபோர்ல பாத்தீங்க அப்படின்னா கேட்டிருந்தாங்க. மூணு டு நாலு கொஸ்டின் பக்கமா இதுல இருந்து நமக்கு வருது. அதனால கண்டிப்பா நம்ம இதை படிச்சு ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா பொறுத்துக்க டைப்லயும் கேட்கறாங்க, அதே மாதிரி கொஸ்டினா கொடுத்து அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு புரிஞ்சு நம்ம எழுதுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதனால இதை மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஆல்ரெடியே பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பது வார்த்தைகள் வந்து பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது ஐம்பத்தி ஓராவது வார்த்தையிலேருந்து ஐம்பத்தி ஓராவது வார்த்தையிலேருந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து கண்டினியூ பண்ண போறோம். இந்த வீடியோல வரக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க ஒரு நோட் போட்டு சின்ன சின்னதா கம்மி கம்மியா கொடுக்கும்போதே நீங்க டெய்லி ஐம்பது ஐம்பது வார்த்தை உங்களுக்கு எழுதி வைக்கிறதோ படிக்கிறதோ உங்களுக்கு வந்து பெரிய விஷயமா இருக்காது. ஒன்னா ஒட்டா எழுதணும் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். ஐம்பது ஐம்பது வார்த்தைகளை நீங்க படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும், அதே மாதிரி எழுதுறதுக்கும் ரொம்ப சுலபமா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறிவறிவாக. அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக தீர. இந்த மரபு தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த கேள்விக்கான பொருளை புரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும். அறுத்து கட்டுதல். அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீங்கிய பின் மறுபடியும் கட்டுதல். அதாவது மறுமணம் செய்யறாங்க தானே, அதை தான் சொல்றாங்க. தாலி நீங்கிய பின் மறுபடியும் கட்டி மணத்தல். அறுப்பு சுகம், விதவைக்கு கொடுக்கும் பொருள். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுப்பு கட்டுறது, அப்ப மருதாளி கட்டுறது. அறுப்பு சுகம் அப்படின்னா ஆஹ் அறுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு பொருள் கொடுத்தா அவங்களுக்கு என்னவா இருக்கும், ரொம்ப சுகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அறை கூவுதல், போருக்கு அழைத்தல். போருக்கு வாங்க அரை கூவல் விடுறாங்க. பழங்காலத்துல எல்லாம் அரை கூவல் விட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் படத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த போருக்கு அரை கூவல் விட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஆஹ் நூல்கள்லயும் வந்து சில விஷயத்த சில இடத்துல பார்க்கலாம். அரை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல். அரை முறையிடுதல், குறை தெரிவித்தல். முறையிடுதல்னாவே நமக்கு தெரியும், நம்மளுடைய நமக்கு தேவையான கோரிக்கையை போய் நம்ம சொல்றது. அப்போ அரை முறையிடுதல் அப்படின்னா குறைய நம்ம தெரிவிக்கிறோம். அற்று போதல் அப்படின்னா முழுதும் ஒளிதல், இடைமுறிதல். ஒண்ணு அந்து போச்சு அப்படின்னா ஒண்ணு இடையிலேயே வந்து அந்து போகும், அப்படி இல்லைன்னா முழுவதா அந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் போயிட்டு வச்சுக்கோங்க. அற்று போதல் அதாவது அத்துக்கிட்டு போயிடும், முழுதும் அத்துக்கிட்டு போறது அல்லது இடைமுறிதல் அப்படின்னு சொல்லி. ஆக்கங்கூறுதல். ஆக்கங்கூறுதல் அப்படிங்கிறது ஆசி கூறுதல் அல்லது வாழ்த்துதல். ஆக்கங்கூறுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம திட்டுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா இது பாத்தீங்கன்னா ஆசி கூறுதல், வாழ்த்துதல். இது எல்லாமே நம்ம ஒரு தடவை படிச்சா நமக்கு ஞாபகத்துக்கு வந்துருமா அப்படின்னா கிடையாது. நீங்க ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணும்போதுதான் உங்களுக்கு அதுக்கான பொருள் வந்து மறக்காம இருக்கும். ஆப்ஷன் பார்த்த உடனேயே உங்களால கிளிக் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து ஆசார கள்ளன். ஆசார கள்ளன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். ஆசார கள்ளன், கள்ளன்னாவே என்ன, திருட அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஆசார கள்ளன் அப்படிங்கிறவன் ஒழுக்கமா இருக்கிற மாதிரி நடிக்கக்கூடியவன். ஆசை வார்த்தை, நம்பிக்கையுள்ளாக சொல்லும் சொல். நம்பிக்கையுள்ளாக சொல்லும் சொல், நம்பிக்கை தரக்கூடிய விதத்துல ஆசை ஆசை வார்த்தை காட்டுறது. அடைக்கும் கோடைக்கும் எல்லா பருவ காலத்தும் ஆட்கொள்ளுதல் அடிமை கொள்ளுதல். எல்லா பருவத்துக்கும் அடைக்கும் கோடைக்கும், அடைக்கும் கோடைக்கும்னா குளிர்காலம் கோடை காலம் அப்படின்னு எல்லா காலத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஆட்கொள்ளக்கூடிய ஒரு அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல்னா இருப்பிடத்தை நிலை பெற செய்தல். ஆணித்தனமா நான் இங்க இருப்பேன், இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்படியே விடாப்பிடியா இருக்கிறது. அப்ப இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். ஆணித்தரம் முதற்றரம். ஆணித்தரம் அப்படின்னா முதற்றரம். ஆர்ப்பாட்டம்னா நமக்கு தெரியும் ஆறாவாரம். ஆளா பறத்தல் அப்படின்னா ஏன் ஆளா பறக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா திண்டாட்டம், திண்டாடுதல், ஆளா பறத்தல். இந்த லா எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆளா பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல். ஆவி சேர்த்தல் அப்படின்னா ஆவிய சேர்த்து வைக்கிறாங்க, கட்டி அணைக்கிறாங்க, கட்டி அணைக்கிறது ஆவி சேர்த்தல். ஆழம் பார்த்தல் ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல், ஒருவனுடைய அறிவு முதலியவற்றை ஆராய்தல். இது வார்த்தையை ஒரு சில வார்த்தைகளை வந்து அப்படிதான் கொடுத்திருக்காங்க. ஒருவன் அறிவு முதலியவற்றை, அதாவது ஒருவனுடைய அறிவு ஆகியவற்றை பத்தி ஆராய்ச்சி செய்யறது, அவனுடைய ஆழம் பார்த்தல், அவனுடைய குணநலன்களை பத்தி ஆழம் பார்த்தல். ஆளும் பாலுமாய் அப்படின்னா சீர்கேடாய் வீணா போறான், ஆளும் பாலுமா போறான். நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வந்து நீங்க பேச்சு வழக்குல வீட்டுல வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுடையோ இல்ல வந்து பிரதர் அண்ட் சிஸ்டர் கூடவோ இல்ல அப்பா அம்மா கூடவோ ஒரு சில வார்த்தைகளை நீங்க திரும்ப திரும்ப பேசும்போது அது ரொம்ப வித்தியாசமா அவங்க கேட்பாங்க. அப்ப நீங்க அதுக்கு விளக்கம் கொடுப்பீங்க. அது என்னாகும், உங்க மனசுல நல்லா பதியும். ஆளும் பாலுமா இருக்கான், சீர்கேடா இருக்கா, வீணா போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள். ஆறல் பீறல் அப்படின்னா பயனே இல்லாதது. ஆறல் பீறல் பயனற்றது. ஆரவ மர, ஆரவ மர அப்படின்னா அமைதியாய். இதுவே நம்ம ஆறாவாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆறாவரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்க பாருங்க, ஆரவ மர அப்படின்னா அமைதியா, ஆ அந்த மரத்துக்கடியில ஆற அமர உட்காரு, அமைதியா உட்காரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்ற மாட்டாமை, இதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஆற்ற மாட்டாமை, முடியாம, தாங்க முடியாம. ஆற்ற மாட்டாமை அப்படின்னா முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்றறுத்தல், இடையிற் கைவிடுதல், இடையிற் கைவிடுதல். ஆற்றுப்படுத்தல், வழி செலுத்துதல், வழிபடுதல். ஆற்றுப்படுத்துதல், இந்த ஆற்றுப்படை நூல்கள்லாம் வந்து சொல்லுவாங்க தானே ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு. அப்போ வழி செலுத்துதல், வழிபடுதல்.
அறுதி இடுதல்னா முடிவுக்கு கொண்டு வருதல். அறுதி இடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வர்றது, ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதை பத்தி ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அறுதி இடுதல், முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். ஆற போடுதல் அப்படின்னா கலந்த காலம் தாழ்த்தல். கொஞ்ச நாளைக்கு இதை ஆற போடல, இந்த விஷயத்தை பத்தி அப்புறமா பேசிக்கலாம், இப்ப அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் தானே. அப்போ ஆற போடுதல் அப்படின்னா காலம் தாழ்த்துதல். இசகு பிசக்கு, இசக்கு பிசகு முறைகேடு. எசக்கு பிசக்கா இருக்கு, இவன் ஏதோ எசக்கு பிசக்கா பண்றான், ஏதோ முறைகேடா பண்றான், எசக்கு பிசக்கா பண்றான், முறைகேடா பண்றான். இசைக்கேடு, இசைக்கேடு, சே அந்த மியூசிக்கையே வந்து சீர்கெடுத்துட்டான், சீர்கெட்ட நிலை. இசைக்கேடு அப்படின்னா எசக்கு புசக்கு அப்படின்னா முறைகேடு, இதுவே இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. இசைவு கேடு அப்படின்னா பொருத்தமின்மை, இசைவா இல்லாம அவன் நம்மளோட இணையவே இல்லை, பொருத்தமாவே இல்லை. காரியக்கேடு, பொருத்தமின்மை, காரியக்கேடு. இந்த மாதிரி வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா வித்தியாசமா இருக்கு, நம்ம நார்மலா சொல்ற மாதிரி வார்த்தைகளுக்கான பொருள் அதுல இல்ல. அப்ப இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை, இசைவு கேடு அப்படின்னா பொருத்தமின்மை, காரியக்கேடு. இது நமக்கு தெரியும். இடக்கரடக்கல், இடக்கரடக்கல் அப்படின்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இலக்கணத்துல படிச்சிருப்போம். இடக்கரடக்கல் சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாய் சொல்லும் முறை. முடக்கு, சாரி இடக்கு முடக்கு சங்கடம். இடக்கு முடக்கா பேசுறான்பா, அவன் இடக்கு முடக்கா பேசுறது எனக்கு எப்படி இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு. இடங்கெட்ட பாவி அப்படின்னா சீரழிந்தவன். இடங்கெட்ட பாவி, இந்த இடத்துல இந்த பாவி சீரழிஞ்சிட்டான். இடங்கெட்ட பேச்சு, அது பேச்சா கிடையாது, பேச்சு. ஓகேங்களா, பேச்சு. இடங்கெட்ட பேச்சு ஒழுங்கற்ற சொல். இடங்கெட்ட பேச்சு, இடங்கெட்டது கெட்ட சொல், அப்போ ஒழுங்கில்லாத சொல். இடங்கேடு அப்படின்னா வறுமை, தாறுமாறு. இடங்கேடுங்க பாருங்க. இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. இசைவு அப்படின்னா பொருத்தம் இல்லாம இருக்கான், இசைவு இல்லாம இருக்கான். இடக்கடக்க இடக்க மடக்கனா சங்கடமா இருக்கான், இடக்க மடக்கா பேசுறது எனக்கு சங்கடமா இருக்கு. இடங்கெட்ட பாவி அப்படின்னா சீரழிஞ்சிட்டான், இந்த பாவி இந்த இடத்துல சீரழிஞ்சிட்டான். இடங்கெட்ட பேச்சுனா ஒழுங்கு இல்லாத சொல். இடங்கேடு, இந்த இந்த கேடு கெட்ட கேடு கெட்ட வாழ்க்கை, ரொம்ப வறுமையா இருக்கு, தாறுமாறா வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வந்து நீங்க பிக்கு மாதிரி வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இடம் கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பு இன்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். கண்டிப்பு இல்லாம நடக்க விடுதல், பிடி கொடுத்தல், இடம் கொடுத்தல். அவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோம், அதனாலதான் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் தானே அது.
அடுத்து இடம் படுதல். இடம் படுதல் அப்படின்னா விசாலித்தல். இடம் படுதல் விசாலித்தல். இடம் படுதல் விசாலித்தல். இடம் பண்ணுதல், உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல். அந்த இடத்தை ஏதோ பண்றாங்க, துப்புரவு பண்றாங்க, அந்த இடத்தை பண்ணுதல். பண்ணுதல் அப்படிங்கிறது துப்புரவு, இறை வழிபாட்டுக்கு என்ன பண்றாங்க, சுத்தப்படுத்துறாங்க, துப்புரவு பண்றாங்க. இடித்துரைத்தல், வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். இடித்துரைத்தல் அப்படின்னா ரொம்ப கட்டாயப்படுத்தி இது செஞ்சே ஆகணும்னு சொல்லி வற்புறுத்துறது, அழுத்தம் திருத்தமா சொல்றது. இடுக்கு பிள்ளை, இத பாருங்க, இடுக்கு பிள்ளை அப்படிங்கிறது கை குழந்தை. இடுக்கு பிள்ளை அப்படின்னா கை குழந்தை, இடுப்புல இருக்கக்கூடிய குழந்தை என்னது, கை குழந்தை. இடுக்கு முடுக்கு மூளை முடுக்கு. இந்த இடுக்கு முடுக்கெல்லாம் தேடிட்டேன்பா, இடுக்கு முடுக்கு நாமளே கூட வீட்டுல சொல்லலாம், நான் இடுக்கு முடுக்கு எல்லாம் தேடிட்டேன், ஆனா எங்கேயுமே அந்த பொருளை என்னால தேடி கண்டுபிடிக்க முடியல. அப்போ மூளை முடக்கு, மூளை முடுக்க தான் நாம வந்து இடுக்கு முடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இடு மருந்து. இடு மருந்து அப்படின்னா வசிய மருந்து. இந்த இடு மருந்தை கொடுத்தோம் அப்படின்னா வசியமாயிடுவாங்க. அப்ப இடு மருந்து அப்படின்னா வசிய மருந்து. அடுத்தது இடைக்கிடை, ஊடே ஊடே. இதுல ஊடே ஊடே அப்படிங்கிறது இந்த ஊ தான் கொடுத்துருக்காங்க புக்ல, ஓகேங்களா? ஊடே ஊடே, இடைக்கிடை, ஊடே ஊடே. இடு மருந்து அப்படின்னா வசிய மருந்து. இடை கொள்ளை, ஊடு தட்டு. இடை கொள்ளை, ஊடு தட்டு. இடைச்சுவர், இடையூறு. இடையில சுவர் இருந்தா எப்படி இருக்கும் நமக்கு? இடையூறாதான் இருக்கும். இடை கொள்ளை ஒரு சில வார்த்தைகளை நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஒரு சில வார்த்தைக்கு வந்து நமக்கு நார்மலா தெரிஞ்ச பொருளை வந்து நம்ம மேட்ச் பண்ணி அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இடைச்சுவர்னா இடையில எப்பவுமே இடையில இடையூறா இருக்கும் சுவர். இடைத்தட்டு, இடைக்கொள்ளை. இங்க இடைக்கொள்ளை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஊடு தட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது இடைத்தட்டுன்னே கொடுத்துருக்காங்க, அது இடைக்கொள்ளை. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து. இடை தெரிந்து, தெரிந்து அறிந்து. இடை தெரிந்து நம்ம சொல்லிட்டோம், செவ்வி அறிந்து, தெரிந்து அறிந்து. இடைவிடாமல் எப்போதும். இடை வெட்டிலே தற்செயலாய். இட்டு கட்டுதல். இட்டு கட்டுதல் அப்படிங்கிறது இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல். இமை வந்து பொருந்துதுன்னா என்ன, தூக்கம் வருது. இரட்டுற மொழிதல் ஒரு பொருள்பட பேசுதல். இரட்டுற மொழிதல் ஒரே ஒரு பொருள் தான், ஆனா ரெண்டு விதமா நம்ம அதை பொருள் சொல்லுவோம். இரண்டர கலத்தல் முது முத்தி அடைதல். இரண்டர கலத்தல் முத்தி அடைதல். இரண்டில் மூன்றில் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டில் மூன்றில் அப்படின்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டர கலத்தல் முத்தி அடைதல். நான் இரண்டரை கலந்துட்டேன், நான் என்னுடைய வாழ்க்கையில முத்தி அடைஞ்சிட்டேன். இமை பொருந்துதல் தூக்கம். இரட்டர மொழிதல் ஒரு பொருள் பட பேசுதல். இடைவிடாமல் எப்பவும் பேசிட்டே இருக்கான். இடை தெரிந்து அறிந்து. இடை தட்டு தட்ட கொள்ளை அடிச்சிட்டான்.
இது இடைக்கொல்லைன்னா ஊடு தட்டு, இடைச்சுவர் இடையில சுவர் இருக்கும். ஆக மொத்தத்துல இதுல ஐம்பது வார்த்தைகளை நம்ம பார்த்திருக்கோம். இதே போல பார்ட் த்ரீல அடுத்த ஒரு ஐம்பது வார்த்தைகளை பார்க்கலாம். Thank you.